வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபா வயுகீமுஸ் ஸலாத வயுத்துஸ் ஸகாத வதாலிக தீனுல் கய்யிம. வணக்கத்தை, இபாதத்தை அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்கியவர்களாக, அல்லாஹ்வுக்கு மட்டுமே அர்ப்பணித்தவர்களாக, முற்றிலும் ஒருமனப்பட்டவர்களாக, அதாவது ஓர்மையாக, கலப்படம் இல்லாமல், இஹ்லாஸோடு, அதான் அர்த்தங்க. இஹ்லாஸ் முழுக்க முழுக்க அவனுடைய திருப்தியை மட்டும் நாடி, அவனுக்கு பணிய வேண்டுங்கிற எண்ணத்தோடு, அவனைத்தான் அதிக நேசிக்க வேண்டும் அப்படிங்கிற உண்மையான எண்ணத்தோடு அல்லாஹுவையே வணங்க வேண்டும் அவர்கள். யார்? முந்தைய சமுதாயத்தார், நபிமார்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் இப்படித்தான் கட்டளையிட்டானா. இதை தவிர வேறு கட்டளையிடப்படவில்லை. மேலும் தொழுகை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்தும் கொடுக்க வேண்டும் என்றே அவர்கள் ஏவப்பட்டார்கள். எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா இதைத்தான் தீனாக ஆக்கியிருக்கிறான். இதுதான் மிகவும் சரியான நேரான தீன், நேரான மார்க்கம் என்று அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தில் குறிப்பிடுறான். இது சூரா அல் பையினா 98வது அத்தியாயம் 5வது ஆயா. அப்போ இங்கே நமக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது. நான் அல்லாஹுவைத்தான் வணங்குவேன், அவனை தவிர்த்து வணக்கத்திற்கு யாரும் இல்லை என்று சொன்னால், இந்த ஒரு மன தன்மையோடு, அதாவது மன ஓர்மையோடு, கலப்படம் இல்லாமல், எந்த விதமான ஷிர்க்கையும் கொண்டு வந்துடாம, அது உள்ளத்திலா இருக்கட்டும், நாவிலா இருக்கட்டும், அல்ல உடல் உறுப்புகளாக இருக்கட்டும், எந்த விதத்திலும் ஷிர்கு நுழையாம முழுக்க அல்லாஹ்வுக்கு பணிவது. இபாதத்தில் மட்டும் இல்லை, வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிவது, அதுவும் வணக்கமாக மாறிவிடும். அவன் தடுத்ததை விட்டு விலகுவது, ஆகவே அவன் என்னுடைய ரப்பு. அப்போ அல்லாஹ்வை ரப்புன்னு சொல்றோம்னா இந்த தன்மையை நம்மிடம் வளர்த்து கொள்ள வேண்டும்ங்கிறதையும் இந்த கருத்துல ஷேகுல் இஸ்லாம் முஹம்மது அப்துல் வஹாப் ரஹிமஹுல்லாவுடைய இந்த வாசகத்தை இமாம் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லா இங்கே நமக்கு விளக்குறாங்க.